ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய. இன்று குரோதி வருஷம் தட்சிணாயனம் வருஷர்தவ் சிம்ம மாதம் ஆவணி மாதம் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். இன்றைக்கு குருவாரம், திருதி நாமயோகம், பவகர்ணம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று வாஸ்து நாள். இப்படி உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது மகாலட்சுமியினுடைய நட்சத்திரம், சகசிரலட்சுமீஸ்வரர். இப்படி மகாலட்சுமியினுடைய நட்சத்திரம். திருதியை என்பது அக்ஷய திருதியை ஏற்பட்ட ஒரு காலம், திருதியை லட்சுமி. இப்படி செல்வ கடாட்சத்தை அள்ளி கொடுக்கின்ற குரு மங்கள யோகத்தை கொடுக்கின்ற குருபலம் குருபலம், பணம் தரும், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியாத செல்வ பலம் தரும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். இதை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டாட வேண்டும். உதாரணமாக எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். பசி என்றால் நாம் சாப்பிட்டால்தான் நமக்கு பசி நிற்கும். ஒரு பொருளை பார்த்தால் சாப்பிட்டது போல் நாம் நினைத்தால், அது உண்டது போல் நினைத்தால் அது ஆகுமா? அதுபோல ஒவ்வொரு நாளையும் நாம் கொண்டாடித்தான் ஆக வேண்டும். இப்படி கொண்டாடாமல் விட்டால் என்ன பலன்? ஒன்றும் கஷ்டமோ தண்டனையோ கிடையாது. காலத்தை விரயமாக்கிய பலன். கால தேவதைகள் அவன் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு நல்ல காலம்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அவனுக்கு ஏதோ கெட்ட காலம், பொறாத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொன்னவர் சரியாக இருக்காராங்கிறது நமக்கு தெரியாது. இரு காலங்களையும் சொல்வார்கள். அவனுக்கு நல்ல காலம் வந்துட்டு அவனுக்கு கெட்ட காலம் வந்துட்டு, இதுதான் தெரியும். இப்படி நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல, நான் உண்டு என் ஜோலி உண்டுன்னு போகிறேன். நமக்கு என்று கிடையாது, கிடையவே கிடையாது. நாம் மனிதனாக பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் எல்லா மதத்தினரும் அவர்களுடைய இறைவனை வழிபட்டுத்தான் வருகின்றார்கள். இதில் நம்பிக்கை தான் முக்கியமே தவிர இதில் பலன் என்ன, பலன் என்ன, பலன் என்ன கேட்டாக்க, ஆரம்பத்துக்கே போனாக்க சாப்பாட்டினுடைய பலன் என்ன? பசி மட்டும் தீர்ந்தது, இரத்த விருத்தி ஆச்சு, உடல் ஆரோக்கியமாச்சு, நன்றாக வேலை பார்த்தோம், உழைத்தோம், எல்லாம் சேர்ந்து தானே. அதுபோல கோயில்களுக்கெல்லாம் செல்வ அவரவர்கள் ஆலயத்தில் செய்ய வேண்டும். தினமும் அவர்கள் குல வழக்கப்படி குலதெய்வ பூஜை வீட்டில் கோவிலில் செய்ய வேண்டும். கணவன்மார்கள் வேலைக்கு சென்றிருப்பார்கள். மனைவிகளோ மக்களோ குழந்தைகளோ இவர்களும் எடுத்துத்தான் செய்ய வேண்டும். ஒரு நாளை விட்டுவிட்டால் மீண்டும் அந்த நாள் வராது. ஏனென்றால் நேற்றைய காரியம் நேற்றோடு போச்சு. இன்னைக்கு போல ஒரு காலம் வருமா என்று கேட்டால் கண்டிப்பாக வராது. இன்னைக்கு குருவாரம், நல்ல புத்திர வளம், செல்வ வளம், வீட்டு வளம், ஞான வளம், கல்வி வளம், ஆரோக்கிய வளம், வாஸ்து நாள். பூமி கிடைக்கல, நல்ல பூமி இல்லை, நல்ல சொந்த வீடு நல்ல விதமாக இல்லை, வந்த வீடும் பிரச்சனையாக இருக்கும். வாஸ்து தோஷம், வாஸ்து குற்றங்கள் அவை இருந்தால் இன்று வாஸ்து சாந்தி ஹோமங்கள் பண்ணுறது, இன்று பாக்கிய சுக்தங்கள், சங்கல்ப சுக்தம் ஒவ்வொரு இல்லங்களிலும் முடிந்த அளவுக்கு தொழிற்சாலை இல்லங்கள் முடியாவிட்டால் பல பேர் சேர்ந்து ஒன்றாக இன்று மகா கணபதி ஹோமம். இன்னைக்கு சங்கஷ்ட சங்கடம் என்று தமிழ் சொல்ற, சங்கஷ்டம் என்று சமஸ்கிருதம். சங்கடஹர நிவர்த்தி, எவ்வளவு பெரிய சங்கடமாக இருக்குப்பா, அதுதான் அது சமஸ்கிருதம். ஆனால் தமிழில் சொல்கிறோம் கஷ்டம். எல்லா விதமான கஷ்டங்களையும் நம்ம மனப்பூர்வமாக செய்து இதை என்ன நான் செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அவளுக்கு ஒன்றும் தெரியாமல் சொல்கிறது. இதை வெளியில் சொல்லும்போது செய்த பலன் அத்தோட போச்சு. நாம் என்னென்ன தானம் தர்மம் எது செய்தோமோ அத்தனையும் விரயமாய்விடும். நமக்கு ஒரு சொத்து வச்சுருக்கோம் சொல்கிறோமா, சுகம் வச்சுருக்கோம் சொல்கிறோமா, கையில் ஒரு இருப்பு வச்சுருக்கோம், அதெல்லாம் முழுமையாக சொல்லிடுறோமா? சிலதை சொல்கிறோம், சிலதை மறைச்சிடுறோம், மறந்துடுறோம். இப்படி தெய்வ காரியங்கள், புண்ணிய காரியங்கள் ஏதோப்பா ஏதோனா என்னால் முடிஞ்சதை செய்வேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சில குடும்பத்தார்கள் தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக தானம் தர்மம் கோவில் குளம் இவையெல்லாம் செய்வதற்காக ஒவ்வொரு தெருவிலோ வீட்டிலோ ஒருத்தரை ஒதுக்கி விடுவார்கள். இன்று அவர்கள் பழைய காலத்திலிருந்து ஆரம்பித்தால் இன்று அவருடைய எல்லா துறையிலும் அவர்கள் சிறப்பாக எல்லோருக்கும் உதவியாக எல்லா விதமான நல் காரியங்கள், சமுதாய சேவைகள் செய்வதற்கு அதுக்கு தான் கூட்டு வழிபாடு, சத்சங்க வழிபாடு. நம்ம போகிறதே கிடையாதுங்க, எங்கள் குலத்தில் அந்த சாமியே கிடையாது. இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கும். ஆனால் ஆசை விட்டோ, நம்ம குலத்தில் ஆசை உண்டா அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. நம்மளுடைய வீட்டுக்கு நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய சக்தி என்ன அப்படின்னு நம்ம யோஜனை பண்ண போகிறோம். ரைட், எல்லாம் படித்தோம், நம்ம படித்ததுக்கு தகுந்த வேலை கிடைக்கவில்லை. வேலையில் போட்டி, போட்டி இல்லாத உலகமே கிடையாது. ஒரு விளையாட்டு போட்டியிலேருந்து போட்டி, பேச்சிலேருந்து போட்டி, வியாபாரத்திலேருந்து போட்டி.
போட்டி இருந்தால்தான் நமக்கு விழிப்புணர்வு வரும். ஆனால் அதிலே பொறாமை வரக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அதுவும் உண்மைதான். இப்படி விழிப்புணர்வு கொடுக்கும், நமக்கு ஊட்டத்தை கொடுக்கின்ற ஊட்டத்தூர், திருச்சிக்கு அருகிலே ஊட்டத்தூர், அங்கே ஊட்டத்தை கொடுக்கின்ற கோதண்டராமர், ஊட்டத்தை கொடுக்கின்ற ஊட்டத்தூர் பைரவர், இன்று சந்திரகாந்தக்கல் நிறைந்த ஆலயங்கள், திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் மற்றும் பல இடங்கள். இப்படி கங்கை கொண்ட சோழபுரம் பல இடங்களில் தரிசனம் செய்வதும், சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தியான இன்று இன்றைக்கு சதுராவர்த்தி தர்ப்பணம் செய்து, இன்று திருதியை திதி அக்ஷயலட்சுமி வழிபாடு செய்து லக்ஷ்மி சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவதும், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவதும், அவரவருடைய குலதெய்வ பூஜையை வணங்குவதும், திருதியை நீங்கள் நன்றாக இந்த வருஷத்துக்கு மட்டும் பாருங்கோ, இல்லை அடுத்த வருஷத்துக்கு பாருங்கோ, இது போல குரு கடாட்சம் கிடைக்கின்ற குருவாரம், செல்வ வளம் கிடைக்கின்ற திருதியை திதி, குபேர யோகம் கிடைக்கின்ற உத்திரட்டாதி நட்சத்திரம், பவகரணம், பூமி சம்பந்தமான உயர்வான நிலை, சுரங்கங்கள் மற்றும் சுரங்கத்தில் இருக்கின்ற பொருள்கள், தங்கம், வைரம், வைடூரியம் சொல்லி பூமி சம்பந்தமான நிலம், தோட்டம், வியாபாரம், விவசாயம் அவைகள் சிறப்பதற்கான பூமி பூஜை போடுகின்ற எவ்வளவு காரியங்கள் தடைப்பட்டு கட்டின வீடு பாதியில் நிற்கும், தொழிற்சாலை சரியாக இருக்காது. அந்தந்த இடங்களிலே இன்று அந்த மாதிரி பெரியவர்களை வைத்து நல்ல விஷயம் தெரிந்தவர்களை, ஞான அதில் நல்ல உயர்ந்த நிலையில் உள்ளவர்களை வைத்து தர்க்க பூஜைகளை செய்து அந்தந்த இறைவனை வழிபடுவதால் நமக்கு பலன் குறையாமல் அப்படியே முழுமையாக கிட்டும். ஆகையினால இன்று இந்த மாதிரியான ஒரு நாள் வருமா என்று கேட்டால், இன்று ஜீவாலயம், ஜீவசமாதி, திருவிருசல், அண்ணாமலை, தேனிமலை, காஞ்சாத்மலை, சதுரகிரி மலை, இப்படி பழனிமலை, திருப்பரங்குன்றம், ஐயர்மலை, கடம்பர்மலை, ஈங்கோய் மலை, இப்படி பல கோடி மலைகளை, தேனிமலை, கிரிவலம், இப்படி மலை வளங்களை கிரிவலம் பிரதட்சணம் வரும்போதும் ஆலயங்களை வலம் வருவதும், நேற்று எப்படி 5 கோபுரங்கள் 5 பிரகாரங்கள் கொண்ட இடங்களை வலம் வந்தீர்களோ, பஞ்சாமிர்தம் படைத்தவர்களோ அவர்களுக்கு இன்று ஊட்டத்தை கொடுக்கின்ற அற்புதமான நாள். ஏன்னா நேற்று ஆவணி மாதம் 5ஆம் தேதி, இன்றைக்கு 6ஆம் தேதி. புத்திர வளம், குழந்தை இருக்கும், நல்ல குழந்தை இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கா?
மருத்துவர்கிட்ட போயிட்டே இருக்கணும். மருத்துவரே சலிச்சு போயிடுவார். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று அப்படி என்று நாம் குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கான நல்ல நாள். எல்லோருக்கும் நீங்கள் குழந்தைகளை பெரியவர்களுக்காக முடியாதவர்களுக்காக நீங்கள் போய் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு குரு வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு குரு வேண்டும். ஒரு குரு கிடைத்து விட்டால் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிறது அதுதான் உத்தம். பள்ளிக்கூட வாத்தியார் நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன? நீ என்னிட்ட படித்துட்டு அடுத்த வகுப்பு மேல் வகுப்பு போகணும், அதான் பாஸ் போடுறது. அப்படி குருவினுடைய நிலை, குரு தன்னுடைய இடத்தில் தான் இருப்பார். மாணவனை, சிஷ்யனை, சீடனை உயர்நிலைக்கு கொண்டு வருவது குருவினுடைய வேலை. நம்ம குருவை பார்த்து, ஓ நம்ம பெரிய படிப்பு பட்ட படிப்பெல்லாம் படிச்சுட்டோம், நம்ம ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் அதே ஒன்றாவதுல தான் இருக்காரோ அப்படி நினைத்தால் அதுதான் குரு துவேஷம். குருவை நக்கல் கிண்டல் அடிக்கிறது சொல்லுவாங்களே, அது போல சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார்கள். அதான் குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. முடியாது என்கின்ற காரியம் இறையருளால் முடியும். சேராதவர்கள் ஒன்று சேர்வார்கள். இது எல்லா இடத்திலும் தெரியும். வீட்டிலே, ஊரிலே, நாட்டிலே, தேசத்திலே பேசக்கூடாதுன்னு மாற்று கருத்து உள்ளவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல நாள். புதிய கருத்து, புதிய உடன்பாடு, நாடுக்கு நாடு, நமது இந்திய நாட்டுக்கும் வெவ்வேறு நாட்டுக்கும் புதிய கண்டுபிடிப்புகளிலே உடன்பாடு, புதிய விதமான பொருள்கள் அதிசயமான எளிமையான முறையிலே வெளியில் வரும் புது விதமான வாகனங்கள், சூரிய ஒளியினால் இயங்கக்கூடிய அத்தனை பொருள்களும் மிக விரைவில் வெளிவரும் நாள். இன்று வழி தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் முழித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் முழுமையாக இன்று சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தியை கொண்டாடி தேங்காயை, சதுர் தேங்காய்களை பிரார்த்தனை செய்து, பிள்ளையாரப்பா எனக்கு என்ன நீ செய்ய வேண்டுமோ அதை நீ செய்து கொடுக்க வேண்டும். ஏன்னா ஆவணி மாதத்துலாம் விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தி வருது. இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை சதுர்த்தியானது மகா சங்கடகர சதுர்த்தி. இது ஒவ்வொரு வருஷமும் வரும். ஆனால் இதுபோல தேய்பிறை திருதியை திதி உடனே மத்தியானம் 1:30 மணிக்கு மேலே சதுர்த்தி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், வாஸ்து நாள், இப்படி ஒரு நாள் அமையாது. வியாபாரிகள் தொழிற்சாலைகளிலே இன்று அங்கே உங்களிடம் உள்ளவருக்கு, பசுக்களுக்கு, பறவைகளுக்கெல்லாம் உணவிடுவதும் தானம் தர்மம் கொடுப்பதும், தர்மம் பண்ணால் கர்மம் விலகும். நம்முடைய சம்பாதிப்பில் ஏதோ ஒரு அளவுக்கு 1%, 0.5%, ஒரு பர்சன்டேஜ் தர்மம் பண்ணும்பொழுது அது நல் செலவாக ஏற்றுக்கொள்வார்கள். எவ்வளவு பெரிய செலவாகிறது, வைத்தியம், தேவையற்ற செலவு, காணா போகிறது, பொருள் காணா போகிறது, மன நிம்மதி இல்லாமல் வாழ்வது. தெற்கு வடக்கு இவற்றில் தலை வைத்து படுத்து தூங்குபவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். தெற்கில் வடக்கிலே சௌரியமாக இருக்குன்னு படுத்திருப்பாங்க, மாற்ற வேண்டும். இப்படி நிறைய விஷயங்களை பெரியவர்களிடமிருந்து நிறைய ஆன்மீக ரகசியங்களை கற்றுக்கொண்டு வந்தாக்க உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், படபடப்பு, டென்ஷன், கபால சம்பந்தமான நோய்கள் தீர்க்கின்ற அற்புதமான நல்ல நாள். இன்று எந்த கோவிலிலும் உள்ள ஆலயங்களில் உள்ள குளத்தில் ஜாக்கிரதையாக இறங்கி அந்த தீர்த்தத்தை தெளித்துக் கொள்வதும், அபிஷேகமாகி வெளியில் வருகின்ற கோமுக தீர்த்தத்தை சற்றே அருந்துவதும், தலையில் தெளித்துக் கொள்வதும், உடம்பில் உள்ள நரம்பு சம்பந்தமான வியாதிகள் தீர்ந்து, தோல் வியாதி, மனோவியாதி, மனசில் ஒரே கவலை, டென்ஷன், படபடப்பு, அவைகள் நீங்கும் அற்புதமான நல்ல நாள். செய்து பார்த்தாதான், தேனை சாப்பிட்டு பார்த்தால்தான் அதனுடைய ருசி தெரியும். இறைவனை தர்மத்தை செய்து பார்க்கும்போதுதான் அந்த பலன். ஒரு தடவை ஒரு வருஷம் ஏதோ ஒரு நாள் செஞ்சதுக்கே நல்ல பலன் கிடைச்சி இருக்கிறவங்க இருக்காங்க. காலப்போக்கில் அதை விட்டு விடுகின்றார்கள். ஏதோ ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சோம், ஒரு விளக்கேற்றோம், கண்டிப்பாக அந்த பலன் உண்டு. அதிகமாக நாம் ஆசைப்படும் பொழுது நிறைய சாப்பிடணும்னு நினச்சா நிறைய அரிசி போட்டு காய்கறி போட்டு நிறையா செஞ்சால் தானே சாப்பிட முடியும். அதுபோல் தர்மங்களையும் அப்படி செய்யும் பொழுதுதான் அந்த பலன்கள் நமக்கு முழுமையாக கிட்டும். இப்படி எல்லா விதத்துக்கும் சகல நோய்களுக்கும் நிவாரணம் தருகின்ற அற்புதமான நல்ல நாள், மனக்குழப்பத்தை நீக்குகின்ற நல்ல நாள். அதனால் இந்த நாளை விடாமல் பின்பற்றி செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடரும் நாடி ஜோதிடம் இவர்கள் சொல்பவர்களெல்லாம் இதை எடுத்து சொல்வது அவர்களுக்கும் பெரும் புண்ணியம் ஏற்படும். அதே போல வருடத்திலே 4 விஷ்ணுபதி புண்ணிய காலம், நித்திய பிரதோஷ வழிபாடு, தினமும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சூரிய உதயத்தின் அடிப்படையிலே கொஞ்சம் வேறுபாடு இருந்தாலும் இந்த பிரதோஷ வழிபாடு ஒவ்வொரு சிவாலயத்திலும் நரசிம்மரை சேவிப்பதும் பெருமாளை வணங்குவதும் உங்களுடைய குடும்ப வழக்கப்படி அவைகளை செய்வதும் அதி அற்புதமான பிரதோஷ நாயகர் உங்களுக்கு நந்தியம்மன் மூர்த்தி, நரசிம்மமூர்த்தி, சுதர்சன ஆழ்வார், இப்படி எல்லா விதமான தெய்வங்களும் எந்த தெய்வமும் எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்பது இல்லை. உன்னுடைய மனசை என்னிடம் கொடு, உன்னுடைய பக்தியை நீ என்னை அரவணைத்து பிடித்து கொண்டால் உனக்கு என்ன வேண்டுமோ எந்த காலத்தில் எப்போ வேண்டுமோ எங்களுக்கு செய்ய தெரியும் என்று இறைவன் சொல்கிறார். அவன் கொடுத்தது தான். திருப்பி நம்ம ஏதாவது நம்ம என்ன செய்கிறோம், படைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், ஒரு பொருளை பிரசாதத்தை நைவேத்தியம் கண்ட்ரோல் பண்ணது செய்கிறோம். அப்படி இறைவனுக்கு ஆகாரத்தை தான் கொடுத்து விட்டோம். ஆனால் நம்முடைய பூமியை இறைவனுக்காக கொடுத்தோமா? அப்படி கொடுத்த வள்ளல்கள் உண்டு.
பூமியை எழுதி வச்சாங்க, நிலம் எழுதி வச்சாங்க, கோயிலுக்கும் சொத்து எழுதி வச்சாங்க. அப்படி உள்ளவர்கள் இருந்தார்கள். இப்போது அப்படி இல்லாமல் போய்விட்டார். அப்படி செய்ததனால்தான், அவர்கள் செய்ததனுடைய ஒரு நல்ல காலத்தினுடைய வளமையாக இருப்பதால் தான் நாம் இன்று நல்வாழ்க்கை வாழ்கின்றோம். இப்படி பெரியவர்களுடைய நல் கருத்தை மட்டும், நல் காரியங்களை மட்டும் நாம் பின்பற்றி வாழ்வது நமக்கு மன சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கும். எப்படிப்பட்ட மனக்கலக்கம் வந்தாலும் அந்த மனக்கலக்கத்தையே திரும்ப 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 சொல்லும்பொழுது அந்த மனக்கலக்கமானது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எதுவும் நமக்கு வெற்றியை தரும், வெற்றியை தரும், பாசிட்டிவ் நல்லதே நடக்கணும் போது திங்க் பண்ணும்போது அந்த பாசிட்டிவாக வரும். இப்படி ஆகிட்டே இப்படி ஆகிட்டே நடக்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன? நாம் செய்ய தவறிய தான தர்மங்கள், இறை பூஜைகள், அவைகளை உடனடியாக செய்து வாழ்க்கையில் சகல வளமும் பெறுகின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.